என் செல்ல குழந்தையே, இப்பொழுது நீ தனிமையில் இருந்தால் உடனே இந்த தாயின் வார்த்தைகளை கேள். ஏனென்றால் ஒவ்வொரு வார்த்தைகளும் உனக்கு மட்டுமே சொந்தமான வார்த்தைகள். இந்த தாயானவள் உன் முன்னால் தருகின்ற இந்த வார்த்தைகளை நீ என்னவென்று கேட்டு தெரிந்து கொள்ளும் பட்சத்தில் சர்வ நிச்சயமாக இன்றைய பொழுது உனக்கான பொழுதாக மாறிவிடும் என்கின்ற ஒரு நம்பிக்கையில்தான் அம்மா உன்னிடத்தில் இதனை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. இன்று இந்த விடியலில் உனக்கான உண்மைகளை நல்லபடியாக எடுத்துச் சொல்லவும் என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற ஒரு குழப்பத்திற்கு பதிலை சொல்லிவிடவும் தான் நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, யாரோடும் சண்டையிடவோ அல்லது யாருடனும் சமாதானமாகச் செல்லவோ நீ விரும்பவில்லை. நீ சரியாகவே இருக்கிறாய். மற்றவர்கள் என்ன நினைத்தாலும் அதை பற்றி நீ கவலைப்பட விரும்பவில்லை. யாரோடும் வாக்குவாதம் செய்வதனால் இங்கு எதுவும் நடக்கப் போவதில்லை என்பதனை நீ உணர்ந்து விட்டாய். வாழ்க்கையில் இது போன்ற ஒரு முடிவு எடுக்க வேண்டிய நிலை ஒருவருக்கு எப்பொழுது வரும் தெரியுமா? உன்னுடைய உண்மையான அன்பிற்கும் உன்னுடைய உண்மையான நம்பிக்கைக்கும் உரிய பதில் கிடைக்காத பொழுது மனது ஒரு கட்டத்தில் வெறுத்து விடுகின்றது. இதற்கு மேல் நமக்கு இந்த வாழ்க்கையில் எதுவுமே இல்லை என்று தோன்ற வைக்கிறது. இப்படியே இந்த வாழ்க்கையை விட்டுவிடுவோமா, இத்தோடு இதிலிருந்து விலகிவிடலாமா என்பது போன்ற ஒரு எண்ணம் எல்லாம் உனக்குள் உருவாகி கொண்டிருக்கின்றது. இதை எப்படி கடந்து வரப்போகிறோம் என்று தெரியாமல், இதிலிருந்து நாம் என்னவெல்லாம் செய்ய போகிறோம் என்று புரியாமல் மேலும் மேலும் பல குழப்பத்திற்கு ஆளாகி நின்று விடுகின்றாய். இந்த குழப்பம் ஒரு நாள் உச்சத்திற்கு சென்று தெளியும் பொழுதுதான் நீ எடுத்திருக்கின்ற இந்த முடிவு உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்றது. என் குழந்தையை, அவமானத்தை விடவும் காயப்படுத்துகின்ற விஷயம் ஒன்று இருக்கத்தான் செய்கின்றது. நாம் நினைக்கிறோம் மற்றவர்கள் மத்தியில் அவமானப்படுத்துவதுதான் இங்கிருக்கின்ற மிகப்பெரிய கேவலமான விஷயம் என்று. இதை ஒருபோதும் நாம் இந்த வாழ்க்கையில் நடக்கும்படி நடந்து கொள்ளக்கூடாது என்று. ஆனால் அதைவிட அதிகமாக காயங்களை கொடுக்கின்ற விஷயம் ஒன்று இருக்கிறது. அது என்ன தெரியுமா? அதுதான் அலட்சியம். அவமானமாவது நீ ஒரு விஷயத்தில் ஜெயித்து விட்டால் அது உனக்கு உறுத்தாது.
ஆனால் நம் அன்பை யாரிடத்தில் சென்று கொட்டுகிறோமோ அந்த மனிதர்களை அலட்சியப்படுத்தும் பொழுது இவ்வளவு முக்கியமில்லாதவர்களா நாம் என்று சொல்லி உன்னுடைய மனசிற்குள் பல கேள்விகள் எழும்பி அது உன் மனதை போட்டு அறுக்கும். இது போன்ற ரணம் ஒருபோதும் உன்னுடைய மனதிற்குள் ஆறவே ஆறாது. ஆனால் இந்த நேரத்தில் என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? எப்பொழுதுமே இந்த அலட்சியத்தை நம் வாழ்க்கையின் அருகில் வைப்பது மிகவும் அவசியமற்றது என்பதுதான். இதையெல்லாம் இழுத்து பிடித்து செல்ல வேண்டும் என்று நினைக்காதே. அவர்களுக்கு இந்த அலட்சியத்தின் மதிப்பு என்னவென்று நிச்சயமாக தெரிய வேண்டும். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் என்னவென்று நீ உணர வேண்டும். யாரோடுமானது அல்ல இந்த வாழ்க்கை. இது உனக்கானது, உனக்கு மட்டுமே சொந்தமானது. என் குழந்தையே, சில நேரங்களில் நீ எப்பொழுதும் சோகமான முகத்தோடும் இருப்பதனால், உன்னை சுற்றி நடந்த விஷயங்களை எல்லாம் நீ நினைப்பதனால் நீ எப்பொழுதும் மிகுந்த வேதனைக்கு ஆளாகி விடுவாய். ஆனால் அதையெல்லாம் கடந்து நீ எப்படி நிற்க வேண்டும் தெரியுமா? என்னுடைய கடந்த காலத்தை வைத்து என்னை பற்றி முடிவு செய்யக்கூடாது. என்னுடைய எதிர்காலம் என்னை வியப்பில் ஆழ்த்தும். அந்த அளவிற்கு நான் வாழ்க்கையில் பல முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி என் பிள்ளை அவர்களுக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் மிக பெரிய அளவில் உன்னை யாரென்று நீ நிரூபித்து காட்ட தயாராக இருந்து கொண்டிரு. என் குழந்தையே, எதுவாக இருந்தாலும் இறுதியில் நமக்கு காயம்தான் கிடைக்கும் என்று தெரிந்துவிட்ட பிறகும் கூட மீண்டும் மீண்டும் அவர்களையே தேடிச் செல்வது உன்னுடைய முட்டாள்தனம். எந்த இடத்தில் எந்த ஒரு விஷயத்தை விட்டுவிட வேண்டுமோ அந்த இடத்தில் அந்த விஷயத்தை நாம் விட்டுவிட வேண்டும். இல்லை என்றால் வாழ்க்கை முழுமைக்கும் நாம் யாரோ ஒருவருக்கு அடிமையாகவே இருந்துவிட வேண்டிய நிலை ஏற்படும் என்பதனை நீ மறந்து விடாதே. யாரோ ஒருவர் இந்த வாழ்க்கையில் உனக்கு தருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் எப்பொழுதுமே உனக்கு வெற்றியை கொடுக்கக்கூடாது என்ற எண்ணம் கொண்டு உன்னை சுற்றி வருகின்ற இந்த மனிதர்கள் எங்கே நீ வெற்றியை பெற்றுவிட்டால் வாழ்க்கையில் முன்னேறி விடுவாயோ, இவர்களை விட்டு தனித்து விடுவாயோ என்கின்ற ஒரு பயத்திலேயே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருப்பார்கள்.
இது போன்ற மனிதர்களுக்கு மத்தியில் உன் வாழ்க்கையில் நீ ஒவ்வொரு விஷயங்களையும் கடந்து வருவதும் ஒவ்வொரு லட்சியத்தையும் அடைவதும் உன்னுடைய திறமை என்பதனை மறந்து விடாதே. அதனால் யார் என்ன நினைத்தாலும் எந்த நிலையிலும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ பெற வேண்டிய இலக்கை நீ பெறாமல் நிற்காதே. நீ தொடர வேண்டிய இலக்கை தொடாமல் சென்று விடாதே. உன்னை சுற்றி நடப்பதை எல்லாம் நீ என்னவென்று உணர வேண்டும். உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் எப்பொழுதும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் உனக்காக இந்த வாழ்க்கையில் உன் முன்னால் நின்று தருகின்ற எல்லாமும் எப்பொழுதும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையை, அதிகப்படியான அன்பு முதலில் வரவேற்கப்பட்டு அதன் பிறகு அது சலிக்கப்பட்டு அதன் பிறகு அதை வேண்டாம் என்று ஒதுக்கி விடுகிறார்கள் இந்த மனிதர்கள். என் குழந்தையை, இவர்களைப் போல இருக்காதே. எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் நல்லதை நினைக்கிறோம், நல்லதை செய்கிறோம். அதே நேரம் நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னவாக இருந்தாலும் நம்மால் முடிந்த வரையிலும் மற்றவர்களுக்கு உதவியைத்தான் கொடுக்க வேண்டுமே தவிர ஒருபோதும் மற்றவர்களுக்கு எந்த வகையிலும் நாம் துரோகத்தை நடத்திவிடக்கூடாது. எந்த ஒரு வகையிலும் நாம் மற்றவர்களின் வாழ்க்கையில் கஷ்டங்களை கொடுத்துவிடக்கூடாது. உன்னை சுற்றி நான் வரும் பொழுது, உன்னை தேடி நான் வந்து இந்த உண்மைகளை எல்லாம் எடுத்துச் சொல்லும் பொழுது நீ எல்லா விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? சரியானபடி உனக்குள் இருக்கின்ற மாற்றங்களை எல்லாம் நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள வேண்டுமல்லவா? இதையெல்லாம் நீ பெறுகின்ற நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்கள் அத்தனையையும் நீ உறுதியாக பெற்றுக்கொண்டிருக்கிறாய் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கை எத்தனையோ விஷயங்களை உனக்கு சொல்லும் பொழுதெல்லாம் அதையெல்லாம் நீ ஏற்றுக்கொள்ள முடியாமல் நின்றாய். ஆனால் அனுபவபூர்வமாக வாழ்க்கை இப்பொழுது ஒவ்வொரு விஷயங்களையும் கற்றுக் கொடுக்கும் பொழுது இப்படித்தான் இருக்குமோ வாழ்க்கை என்ற ஒரு உணர்வை உனக்குள் தந்து கொண்டிருக்கின்றது. இனிமேல் நாம் எதை கடந்து போகின்றோம், எதை கடந்து வாழப் போகின்றோம், எந்த விஷயத்தை நினைத்து இந்த வாழ்க்கையை நாம் அழைத்து செல்ல போகிறோம் என்று சொல்லி என் குழந்தை ஒவ்வொரு நொடியிலும் ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியானபடி எண்ணிக்கொண்டிருக்கிறாய் என்பதனை மறந்து விடாதே. என் குழந்தைக்கு இந்த தாயினுடைய அன்பும் அரவணைப்பும் எல்லா நாளிலும் எல்லா பொழுதிலும் கிடைக்கும். ஒருபோதும் நான் உன் மீது எந்த வகையிலும் மனதளவில் கலக்கம் கொண்டு உனக்கு எதையும் தராமல் விட்டு விடுவது கிடையாது. உனக்கு எது சரி எது தவறு என்று நான் பார்த்து பார்த்து தந்து கொண்டிருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இனி நடக்கக்கூடிய விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு பேரதிசயங்களை நடத்தும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். மிகப்பெரிய வெற்றியை உனக்கு உறுதியாக கிடைத்துவிட்டால் அது போதும். வேண்டாம் என்று நாம் என்ன சொன்னாலும், வேண்டும் என்றே நாம் நினைத்தாலும் அதையெல்லாம் அவர்களினுடைய அத்தனை விஷயங்களுக்காகவும் பயன்படுத்தி கொண்டு, தேவைக்கு ஒருவரை பயன்படுத்தி கொண்டு அதன் பிறகு தூக்கி எறிகின்ற மனிதர்களும் இவர்களுக்குள் தான் இருக்கிறார்கள். இது போன்ற நிலை இல்லாது உனக்கு வேண்டிய விஷயங்களை எல்லாம் அள்ளி அள்ளி கொடுக்கின்ற மனிதர்கள் நிச்சயமாக எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்ந்து வர அதிகமாக யோசனைகளை செய்யத்தான் வேண்டும். நீயும் அதுபோல எந்த மனிதர்களோடு பேசுகிறோம், இவர்கள் எப்படிப்பட்ட வார்த்தைகளை நமக்கு கொடுக்கிறார்கள், நல்ல எண்ணங்களை தருகிறார்களா, தீய சிந்தனைகளை கொடுக்கிறார்களா என்பதனை எல்லாம் பொறுத்து தேவையா தேவையில்லையா என்பதனை உணர்ந்து நீ எப்பொழுதும் மனமகிழ்ச்சியோடு ஒரு விஷயத்தை எதிர்கொள்ள தொடங்கு. நீ புன்னகையோடு இந்த வாழ்க்கையை கடந்தாலே அவர்கள் வயிறெறிந்து வெந்து போவார்கள் என்பதுதான் உண்மை. உனக்கு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களும் சரியாக இருந்துவிடக்கூடாது என்று சொல்லி யாரும் எந்த ஒரு காரியத்தையும் உன் வாழ்க்கையில் நடத்த நினைத்தாலும் நீ சரியாக இருக்கிறாய், உன்னுடைய வெற்றியின் பாதையில் நீ சரியாக பயணிக்க நினைக்கிறாய் என்பதுபடி நீ முகத்தில் புன்னகையோடு கடந்து செல். நிச்சயமாக என் குழந்தையை, உன்னுடைய இந்த புன்னகையை காண முடியாதவர்கள், நீ சந்தோஷமாக இருந்து விடுவாயோ என்று பதறுகின்றவர்கள் நிச்சயமாக அந்த நொடியில் யார் என்று அவர்களின் உணர்வுகளை உனக்கு காண்பித்து கொடுத்துவிடும். அவர்களினுடைய நடவடிக்கைகள் அவர்களை யாரென்று உனக்கு உணர்த்திவிடும். இனிமேலும் எதையும் கண்டு நீ கலங்காதே. இந்த நொடிப்பொழுதில் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக பயன்படுத்திக்கொள். உன்னை சுற்றி உன் அம்மா நான் வரும் பொழுது உனக்கு எதையுமே நான் கொடுக்காமல் விட்டுவிட மாட்டேன். எந்த விஷயமாக இருந்தாலும் அதை நீ பெறும் வரையிலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எதையும் நீ உணர்ந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக எல்லாமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு பெற்றுக்கொள்ள முடியும்.
இந்த வாழ்க்கையில் உனக்கான எல்லா நிலையிலும் நீ முன்னேறி வந்துவிட முடியும். என் குழந்தையே, இது நாள் வரையிலும் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் போதும். இது நாள் வரையிலும் நீ அனுபவித்த வேதனைகள் எல்லாம் போதும். இன்று தேய்பிறை சஷ்டியினுடைய விடியல் கந்தனுக்கு உகந்த நாள். இந்த நாளில் என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய பெரிய அளவிலான அதிசயங்கள் நடக்கத்தான் போகின்றது. நீ என்னவெல்லாம் வேண்டும் என்று கேட்டாயோ, ஏன் என்னுடைய குழந்தைகள் எல்லோருமே என்னவென்றும் ஏதுவென்றும் வேண்டும் என்று என்னிடத்தில் வேண்டி விரும்பி நின்றார்களோ அதையெல்லாம் அவர்கள் கைகளில் ஒப்படைப்பதற்கான சாத்திய கூறுகள் இப்பொழுது ஆரம்பித்து விட்டது. இனிமேலும் எதற்காகவும் என் குழந்தை நீ கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. இனிமேல் எந்த சூழ்நிலைக்காகவும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நல்லபடியாக கடந்து வரக்கூடிய சூழ்நிலைகள் இல்லை என்பதனை நீ தெரிந்து கொள். என் பிள்ளையே, இது உன் வாழ்க்கையில் கொடுக்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் உச்சம் நிலையின் தடுமாறிச் சென்றுவிட்டு அதன் பிறகு எதுவும் இல்லை ஏதும் இல்லை என்று சொல்லி புலம்புவதனால் என்ன பலன் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னை நான் எந்த நொடியிலும் கை கொடுத்து தூக்கிவிட வந்து கொண்டே இருப்பேன் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள். உனக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வரும்பொழுது அந்த இடத்தில் உன் தாயானவள் வந்து நிற்பாள் என்பதனை நீ மறந்து விடாதே. உனக்கு சந்தோஷம் வரும் நேரங்களில் சந்தோஷமாக இருப்பதும், உனக்கு கஷ்டம் வருகின்ற நேரங்களில் கஷ்டத்தோடு கஷ்டமாக பயணிப்பதும் தான் இந்த வாழ்க்கை என்று நீ எண்ணிக்கொண்டிருக்காதே. நீ இதுவரையிலும் அனுபவித்த ஒவ்வொரு இன்னல்களுக்கும் சேர்த்து வைத்து மிக பெரிய அளவிலான பாக்கியத்தை இன்று உனக்கு கொடுக்கப் போகிறது இந்த வராகியின் அருளும் கந்த பெருமானினுடைய அருளும் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். நம்பிக்கையோடு இந்த பொழுதை எதிர்கொள். இந்த விடியல் உனக்கான வெற்றி விடியல். நீ நினைத்தால் எல்லாவற்றையும் நிச்சயமாக இன்று சாதித்து விட முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. நம்பிக்கையோடு இந்த நாளை தொடங்கு. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.